காளைகளில் எத்தனையோ வகையான காளைகள் இருந்தாலும் காங்கேயமின காளை அப்படின்னாலே அதுக்கு ஒரு தனி இடம் எப்போதுமே உண்டு. ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், எருதாட்டமாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஷோ, ஒரு ஒரு அழகு போட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கொண்டு போய் நிப்பாட்டுறோம் அப்படின்னாலே காங்கேய மாடு நிற்கிது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு 10 பேர் சுற்றி நின்று பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அதோட திமில் அழகு, பிரம்மாண்டமான உடல் அமைப்பு, கொம்புகளுடைய அமைப்பை பொறுத்து மாடுகள் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த காளையுமே காங்கேயமின காளை தான். இது எங்கே பார்க்குறீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடக்கக்கூடிய மணப்பாறை மாட்டு சந்தையில் தான் இந்த காளையை வந்து நம்ம விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம பார்த்துட்டு விலை வந்து கேட்டோம். மாடு ரொம்ப அருமையாக இருக்கே அப்படின்னு விலை வந்து கேட்டோம். ஒரு 60,000 கிட்ட வந்து விலை சொன்னாங்க. மாடு ரொம்ப வேகமான மாடாக இருந்துச்சு. காங்கேயமின காளைகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அது ரொம்ப சாதுவான குணம் கொண்டவையாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக நம்ம மனிதர்கள் வந்து பழக்கப்படுத்துறதுக்கு ஏதுவான ஒரு மாடாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாடை பொறுத்த வரைக்கும் நல்ல வேகமாக இருந்துச்சு. நல்ல பாய்ச்சல் குணம் அதிகமாக, நல்ல வேகமான மாடாக இருந்துச்சு. இதை வந்து இனப்பிரத்திக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த காளை வந்து ப்ரீடிங் பண்ணுறதுக்கு வச்சுருந்த காளை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க மாடு கொண்டு வந்திருந்தவங்க. இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, தரமான காங்கேயம் காளைகள் தான் காங்கேயம் பசுமாடுகள் வந்து சந்தைக்கு கொண்டு வராங்க. ஏன்னா பெரும்பாலும் இன்றைக்கி சூழ்நிலைக்கு நாட்டு பசுமாட்டு பால், காங்கேயமின பால் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி வரவேற்பு வந்து சந்தையில் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப சத்துள்ள பால் வகைகளில் நாட்டு மாடுகளில் புலிகுளத்துக்கு அடுத்து காங்கேயமின காளைகள், காங்கேயமின பசுமாடுகளோட பால் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். சந்தைகளுக்கும் காங்கேயமின பசுமாடு, காங்கேயமின காளைகள் வந்து அதிகப்படியாக வருது. நல்ல மாடுகள் வருது, குறைவான விலைக்கே வந்து வருது. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய காளையும் இதுக்கு அடுத்து இதே வீடியோவில் நான் ஒரு பசுமாடை வந்து வீடியோ கவர் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு வெளியில் வந்து சந்தையில் இல்லாமல் வெளியில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா லட்சங்களில் தான் விலை வந்து சொல்கிறாங்க. காங்கேயமின காளைகள் வச்சுருக்கவங்களுக்கு இந்த மாடுகளோட விலை வந்து தெரியும். அதோட கொம்பு தரத்தை பொறுத்து, திமிழ் அந்தஸ்தை பொறுத்து, ஹைட்டை பொறுத்து அதோட விலை வந்து மாறுபடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இவ்வளோ விலை விற்கக்கூடிய மாடுகளும் சந்தைக்கு குறைவான விலைக்கு வருது அப்படிங்கிறத காண்பிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு அடுத்து காங்கேயம் இன பசுமாடு ஒன்றை வந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன். இது ரெண்டு தான் சந்தைக்கு வந்ததுலேயே ஸோ குவாலிட்டியில் இருந்துச்சு. அதாவது நம்ம டக்குன்னு பார்த்துட்டு அந்த இடத்த விட ஸ்கிப் பண்ணி போக முடியாது. ஒரு 2 நிமிஷம் நின்று என்ன இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கே இந்த மாடு அப்படின்னு நின்று பார்த்துட்டு போகிற அளவுக்கு அற்புதமாக வந்து ரெண்டு மாடுகளும் இருந்துச்சு. ஒருவேளை இந்த மாதிரி சந்தையில் மாடு வாங்குறதுக்கு நீங்கள் வந்து நேரில் போக வாய்ப்பு இல்லை, நீங்கள் வந்து வாங்கி கொடுக்குறீங்களா நண்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வந்து சந்தையில் இருக்கக்கூடிய மாடுகள் நல்ல மாடுகளாக இருந்தால் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்க நான் தயாராக இருக்கேன். அப்படி வாங்கணும்னு விருப்பமுள்ள நண்பர்கள் என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நம்ம மற்ற விவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பேசிக்கலாம். இதை செய்கிறதன் நோக்கம் என்ன அப்படின்னா, சந்தைக்கு வரக்கூடிய நல்ல மாடுகளாக இருக்கட்டும், நல்ல பசுமாடு, நல்ல காளை மாடுகள் வந்து கறிக்கு போயிடாமல் ஒரு வளர்ப்புக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சியாக இருக்குமே அப்படிங்கிறதுனால நான் வந்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வெளியூரில் இருப்பீங்க, யாராலையும் வர முடியாத சூழ்நிலையாக இருக்கும், சந்தையில் போய் வாங்க முடியாத சூழ்நிலை வந்து இருக்கலாம்.
ஒருவேளை யாராவது அங்கே தெரிஞ்சவங்க இருந்தால், நம்பிக்கையான ஆள் இருந்தால் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அதுக்காக நான் இந்த ஒரு வாய்ப்பை வந்து சொல்கிறேன். முடிஞ்சது அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வாங்கி தரேன். நாட்டு மாடுகள்லையுமே அதிக பால் கறவை திறன் கொண்ட மாடுகள் வந்து நிறையவே இருக்குது. ஒரிஜினல் ப்ரீடை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துட்டீங்க, நல்ல பால் வர்க்கம் உள்ள மாடாக நீங்கள் பார்த்து எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் வீட்டுக்கு பால் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு தாராளமாக வந்து மாடுகள் வந்து இருக்குது. நீங்கள் தேடி அலைஞ்சு திரிஞ்சு மாடு எடுக்கிறதுல தான் இருக்குது. இந்த மாதிரியான மாடுகள் சந்தைக்கு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பண தேவை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வந்து மாடுகள் சேல்ஸுக்கு வந்து வரும். நல்ல மாடுகள் நிறையவே சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருந்தாங்க இந்த வாரம் சந்தையில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பசுமாடு வந்து சுத்தமான காங்கேயம் பசுமாடு. இந்த மாடு எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான உடல் அமைப்பு, எவ்வளோ அழகான ஒரு திமிழ் கட்டோடு இருக்குன்னு பாருங்கள். ஒரு காளை எந்த அளவுக்கு திமிழ் கட்டு இருக்குமோ அந்தளவுக்கு இதுக்கு வந்து திமிழ் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரியான மாடுகள் வந்து ஒரு 2லேருந்து 3 லிட்டரு பால் கறவை வந்து ஒரு வேளைக்கே நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நாட்டு பசு மாடுகளை பொறுத்த வரைக்கும் 1/2 லிட்டர்லேருந்து 1 லிட்டரு தான் கறக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அதிலே காங்கேயம் பசுமாடுகளில் நல்ல பால் வர்க்கம் உள்ள மாடுகள், இந்த மாதிரி மாடுகள் வந்து தாராளமாக ஒரு 2லேருந்து 3 லிட்ரு ஒரு நேரத்துக்கே கறக்கும் அப்படின்னு வந்து அந்த மாட்டோட ஓனர் சொன்னார். இந்த மாதிரியான மாடுகள் நீங்கள் சந்தையில் வாங்கணும் அப்படின்னா ஒரு 40,000த்துலேருந்து 60,000த்துக்குள்ளே வந்து வரும். மாடோட ஹைட்டு, வெயிட்டு, அதோட சினை பருவத்தை பொறுத்து அதோட விலை வந்து மாறுபடும். நீங்கள் இந்த மாதிரியான மாடுகள் காங்கேயம் பசு மாடோ, காளை மாடோ, கிடேரி கன்றுகளோ, நீங்கள் சந்தையில் உள்ள மாடு வந்து நம்பிக்கையான ஆள் வந்து இருந்தாங்கன்னா நான் பார்த்து எடுக்கிறேன் நண்பா, உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு சந்தையில் ஒரு நல்ல மாடுகளை வந்து வாங்கி வந்து அதை காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு வந்து அந்த மாட்டை வாங்கி உங்கள் வீட்டிலே கொண்டு வந்து நான் மாட்டை வந்து சேர்த்துட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.